கடகராசிக்காரவங்க வழிபட வேண்டிய சித்தர்.
கடகராசிக்கு வழிபட வேண்டிய சித்தர் வந்து கமலமுனி. இவர் வந்து போகருடைய நேரடி மாணவனாக இருந்திருக்கிறார். முதல்ல கடகராசிக்காரங்க தீராத கடனுக்குள்ள உள்ள போவாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது ஒரு கவலையவே மீண்டும் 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 போட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் கடகராசிக்காரர்கள் தவிர்ப்பதற்குத்தான்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
கடகராசிக்காரவங்க வழிபட வேண்டிய சித்தர் யார் சாமி?
கடகராசிக்கு வழிபட வேண்டிய சித்தர் வந்து கமலமுனி. பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு அருமையான ஒரு சித்தர் வந்து இந்த கமலமுனி. அவரை பத்தி நம்ம நிறைய அதுல பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது உன் நண்பன் யார் என சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு நமக்கு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இவருடைய சீடர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னாலே இவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். குதம்பை சித்தரும் அழுக்கணி சித்தரும் இவருடைய சீடர்களா இருந்திருக்காங்க. இவர் வந்து போகருடைய நேரடி மாணவனாக இருந்திருக்கிறார். போகருக்கு இருந்த பல மாணவர்கள்ல புலிப்பாணி எப்படியோ அதே போல கமலமுனியும் அவருடைய நேரடி சீடனாக இருந்திருக்கிறார். போகர்கிட்ட பல வித்தைகள் கத்திருக்கார். ஏன்னா Bogar the head of the department. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலிகை பற்றியும் மூலிகை ரசவாதங்களை பற்றியும் பல விஷயங்கள், அதாவது சித்தத்தன்மை அப்படிங்கிறதே வேற. நம்ம ஏற்கனவே வீடியோக்களை சொன்ன மாதிரி இறைவனால் நேராக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட இறை சொரூபங்கள் தான் இந்த சித்தர்கள் எல்லாமே. அதாவது இறைவன் வந்து எல்லாவற்றையும் தானே கண்காணித்து கொண்டிருக்க முடியாது அப்படிங்கறக்காக அந்தந்த ஏரியாவை பிரிச்சு கொடுத்து நீங்க இந்த ஏரியாவை பார்த்துங்க, நீங்க இந்த ஏரியாவை பார்த்துங்க, நீங்க இந்த ஏரியாவை பார்த்துங்க அப்படின்னு ஒவ்வொரு ஏரியாவையும் ஒப்படைச்சதுதான் சித்தர்கள். இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கமலமுனி அவரை பத்தி தான் பார்க்க போறோம். கடகராசிக்காரர்கள் இது வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை அதிபதியாக கொண்ட இந்த ராசி மண்டலம். இங்கதான் வந்து குரு வந்து உச்சமாகிறார், செவ்வாய் வந்து நீச்சமாகிறார். குருவுக்கும் செவ்வாய்க்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனா செவ்வாய் பாருங்க குருவோட வீட்டுல போய் உச்ச நீச்சம் ஆகாது. இதுல குரு வந்து பாருங்க செவ்வாயோட வீட்டுல உச்ச நீச்சம் பெறாது. ஆனா சந்திரனுடைய வீட்டுல குருவும் செவ்வாயும் உச்ச நீச்சம் பெறுகிறார்கள். குரு அங்கே உச்சம் பெறுகிறார், செவ்வாய் அங்கே நீச்சம் பெறுகிறார். சனியோட வீட்டில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார், குரு அங்கே நீச்சம் பெறுகிறார். ரெண்டும் ஏழாம் பாகவமாக சமசப்தமாக இருப்பதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன், முதல்ல கடகராசிக்காரங்க தீராத கடனுக்குள்ள உள்ள போவாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய், எழுபது சதவீதம் பேர் கடகராசிக்காரர்கள் ஹார்ட் அட்டாக்ல பாதிக்கப்படுறாங்க. இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்புகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் கடகராசிக்கு வருகிறது. கடகராசிக்காரர்களுக்கு தாயாரால் வரக்கூடிய பிரச்சனை, கடகராசிக்காரர்களுக்கு மனநிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. பல பேர் வந்து இந்த உலகத்துல நம்ம மட்டும்தான் கஷ்டமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி நினைச்சு கடகராசிக்காரங்க ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள போறது. அதாவது நிறைய வேலை இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறது. அதே வீடு அதே வேலை தான், ஆனா நிறைய வேலை இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே வந்து அவங்க தாழ்வு மனப்பான்மையில போட்டு கொன்னுக்கிறது. ஆஹ் ஒவ்வொரு விஷயத்தையும் திரும்ப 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 சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு கவலையவே மீண்டும் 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 போட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் கடகராசிக்காரர்கள் தவிர்ப்பதற்குத்தான் இந்த கமல முனியை அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த கமலமுனி வந்து சாதாரண சித்தர் இல்லை. இந்த கமலமுனி வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு அன்பர் வந்து அவர்கிட்ட அழுகிறார். அழுகுரல் கேட்டவொடனே கண்ணை முழிச்சு பார்த்து, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கிறார். ஐயா, இந்த மாதிரி நான் ஒரு சிவன் கோயில் கட்டணும்னு ஆரம்பிச்சேங்கய்யா, எங்கிட்ட இருக்கிற சொத்து பத்தெல்லாம் வித்து கட்டியும் கூட என்னால என்ன கட்டி முடிக்கலைங்கய்யா, எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இவருக்கு ஒரே ஆச்சரியம். சரி, என்ன இருந்தாலும் ஒரு சிவன் கோயில் கட்டுறக்கா நம்மகிட்ட வந்து உதவி கேட்டாரே அப்படின்னு சொல்லி முதன் முதலாக தன்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த ரசவாத வித்தையை அங்கே கையாள்கிறார். போய் மூலிகையெல்லாம் கொண்டு வந்து அதை வந்து செம்பை தங்கமாக மாற்றுகிறார். அந்த ரசவாதிய மூலிகை வந்து பாத்தீங்கன்னா அது கொப்பளிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெருகி அந்த மூலிகையே தங்கமாக மாறுகிறது. ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் செம்பை வந்து தங்கமா மாத்துறார். அதன் பிறகு ஒரு சில மூலிகைகளை சேர்த்து பார்க்கிறார். அந்த மூலிகையே தங்கமாக மாறுகிறது. ஒரு குறிப்பிட்ட தங்கத்தை சேர்த்து அந்த நபரிடம் கொடுத்து விட்டார். நீங்க போய் சிவன் கோயில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவரை அனுப்பிச்சு விட்டார். அனுப்பிச்சுட்டு இந்த மீதி இருந்த மூலிகையை இவர் வந்து வச்சுட்டு இவர் எங்கேயோ வெளியில ஏதோ காட்டு போய் ஏதோ ஒரு பக்கம் காட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிருக்காரு, இறை வழிபாட்டுக்கு போயிருக்காரு. எங்கேயோ போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா அந்த மூலிகை அப்படியே பாத்திரத்திலிருந்து வெளியில தங்கமாக வடிந்திருக்கிறது. தங்கம் வடிந்து கொண்டே இருக்கிறது. உயிர்கொல்லி அல்லவா தங்கம், ஆட்கொல்லினே பேரு தங்கத்துக்கு. சிவவாக்கியர் சொல்லியிருக்கார், யமன் அப்படிம்பார் தங்கத்தை பார்த்தவுடன். தங்கம் வந்து உயிர்கொல்லி, தங்கம் வந்து ஆட்கொல்லி. எப்பேற்பட்டவனையும் தங்கம் தன் பக்கம் திசை திருப்பி விடும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாக்குறாரு, ஆஹா, இது வந்து இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா அடுத்து நம்ம உயிருக்கும் ஆபத்து ஏற்படலாம், அல்லது இது கெடுமதி உள்ளவர்கள் ஏதேனும் தவறு செய்யக்கூடிய மாநிலம் கிடைச்சிருச்சுன்னா இது ரொம்ப பிரச்சனையாயிடுமேன்னு சொல்லி ஒரு கிணத்துக்குள்ள கொண்டு போய் போட்டு அந்த கிணத்தை வந்து நல்லா மூடி அதன் மேல பாத்தீங்கன்னா நாலு மூலையிலையும் நாலு பேத்த அங்க வந்து பிரதிஷ்டை பண்றார். அந்த கிணறு இன்றும் சதுரகிரியில இருக்கிறது. ஒரு பக்கம் வராகி, ஒரு பக்கம் காளி, ஒரு பக்கம் கருப்புசாமி, ஒரு பக்கம் பேச்சியம்மா. இவங்க நாலு பேர்த்தையும் எல்லை தெய்வமாக அந்த கிணத்துல வச்சு அங்க வந்து வழிபாடு செய்யறார். ஏன்னா அப்பதான் அந்த கிணத்தை யாரும் திறந்து பார்க்க மாட்டாங்க. அதற்குள் தங்கம் பொங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த காவல் தெய்வங்கள் மேலே இருப்பதால் அது மேலே வராமல் அது உள்ளேயே பொங்கி பொங்கி பூமிக்கு அடியில் சென்று கொண்டிருக்கிறது. சதுரகிரி மலையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தார். அங்கே கமலமுனி வனம் அப்படின்னு ஒரு வனம் இருக்கிறது.
அந்த வனத்தில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். கமலமுனி முன்னூறு, ரேகை சாஸ்திரம், கமலமுனி காப்பு அப்படிங்கிற பாட்டெல்லாம் அவர் எழுதுனதுதான். ரொம்ப அருமையான பாடல்கள். அதுல வந்து நோய் தீர்ப்பது எப்படி, கடன் தொல்லை தீர்ப்பது எப்படி, அந்த மாதிரியான விஷயங்களும் அதுல கொடுத்திருக்காரு. கமலமுனியோடைய பாடல்களை நீங்க வந்து வீட்டில் தினசரி காலை ஒலிக்க விடுவது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கும். வாழ்க்கை வளம் பெறும். அதே போல திருவாரூர் தியாகராஜர் கோவில்ல அம்பாள் சன்னதிக்கு பக்கத்துல இவருடைய ஜீவ சமாதி இருக்கிறது. அங்கே பாத்தீங்கன்னா மிதுனம் அப்படிங்கிறது இரட்டை. இரட்டை அப்படின்னா ஒரே இடத்துல பெருமான் இரண்டாக இருப்பது எங்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாரூர்ல தான். ஒட்டு தியாகராஜர்னு சொல்லுவாங்க. வெளியில உள்ள தியாகராஜர் இருக்காரு, பக்கத்துல ஒட்டு தியாகராஜர், ஒட்டி கொண்டு பிறந்தவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். இது பாத்தீங்கன்னா அந்த மாற்றான் படத்துல கூட ரெண்டு பேர் ஒட்டிக்கிட்டு இருக்காம ரெண்டு சூர்யாவை காமிச்சிருப்பாங்க. இரட்டை அப்படின்னு சொல்லி சொல்றது. நீங்க வந்து மிதுனம் அப்படிங்கிறதே இரட்டை தான், ஜெமினி அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. ஸோ ஜெமினினா இரட்டை அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு பாப்பா பிபி ஊதுற மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ்ல வச்சிருந்தாங்க பாருங்க, அதெல்லாம். ஸோ அங்கே ஒட்டு தியாகராஜர் அங்கே இருக்கிறார். ஸோ அந்த இடத்துலதான் இவர் போய் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். கோயில்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கோவில் திருவாரூர் தேர், ஆசியாவிலேயே பெருசு திருவாரூர் தேரழகு அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற கோவில். சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கே வாழ்ந்த இடம். அந்த இடம் அங்கே வராத சித்தர்கள் இல்லை, அங்கே வராத யோகிகள் இல்லை, ஞானிகள் இல்லை, அங்கே வராத நவ கிரகங்களே இல்லை. நவகிரக சன்னதியே இல்லாத ஒரு கோவில் அப்படின்னா அது வந்து தியாகராஜர் ஆலயம் தான். அங்க வந்து நவ நவகிரகங்களுக்கு சந்நிதியே கிடையாது. பகவான் முன்னாடி ஒன்பது விளக்குகள் இருக்கும். அந்த ஒன்பது விளக்குகள் தான் அங்கே நவகிரகங்களாக இருக்கிறது. கடகராசிக்காரர்கள் நேரா கிளம்பி சதுரகிரி ஒரு முறை போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப வளமா இருக்கும். போய் இந்த நாலு காவல் தெய்வத்தையும் வழிபடுறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏன்னா அவர் கையால் பிரதிஷ்டை செய்த காவல் தெய்வங்கள் அங்கே இருக்கின்றன. அதே போல தியாகராஜர், திருவாரூர் தியாகராஜையும் கமலாம்பிகையும் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அம்மா வந்து கமலாம்பிகை, அப்பா வந்து தியாகராஜர். ஆரூரா தியாகேசா அப்படின்னு போய் நீங்க அவரை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை மிகப்பெரிய வளமாக மாறும். நீங்க திருவாரூர் போயிட்டு வந்தீங்கனாலே மிகப்பெரிய திருப்பம் நடக்கும் வாழ்க்கையில. கொஞ்ச நஞ்ச திருப்பங்கள்லாம் கிடையாது, ஏகப்பட்ட மாற்றங்கள் திருவாரூர்ல கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் திருவாரூர் சென்று தியாகராஜ பெருமானையும் கமலமுனியையும் வழிபட்டு விட்டு வந்தால் மிகப்பெரிய வளம் கிடைத்தே தீரும். உங்களுக்கு பொருளாதாரம் வேணுமா, உங்களுடைய குழந்தைகள் படிப்பு வேணுமா, உங்களுடைய கடன் தொல்லை தீர வேண்டுமா, உங்களுடைய நோய் பிணி அங்கே தீர வேண்டுமா, ஒரு நாள் இரவு போய் திருவாரூர்ல தங்கி அடுத்த நாள் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் கோயில்ல வந்து நிறைய பூஜைகள் இருக்கிறது. காலையில வந்து காலையில நாலரை மணியிலிருந்து இரவு வந்து ஸ்படிகலிங்க பூஜை வரைக்கும் அந்த கோயில்ல வந்து ஆராத்தியெல்லாம் அவ்வளவு அருமையா இருக்கும். திருவாரூர் ஆராத்தி பார்க்க பார்க்க அப்படியே இறைவா அப்படிங்கிற மாதிரி அப்படி அவ்வளவு அருமையாக அந்த ஆராத்தியெல்லாம் இருக்கும். அதனால ஒரு நாள் தங்கி அந்த கோயில்ல வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கஷ்டமெல்லாம் தீர்ந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா போறீங்க, அங்க உட்காடுறீங்க, நீங்க கண்ணை மூடி அமைதியா தியானம் பண்றீங்க. கமலமுனி சித்தர் அங்கே வருகிறார். வந்து என்னப்பா வேண்டும் உனக்கு அப்படின்னு கேட்கிறார். அவர்கிட்ட நீங்க சூட்சமமாக சொல்றீங்க, ஐயா இந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கா நான் வந்திருக்கிறேங்கய்யா, கொஞ்சம் நம்ம தியாகராஜர்கிட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் அதை சரி பண்ணி கொடுங்கய்யா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க உடனடியாக தீர்வு கிடைக்கும். அதான், ஏன்னா அவர்கள் இறைவனுக்கு வேண்டப்பட்டவர்கள். சித்தர்கள் இறைவன் சொரூபமானவர்கள், இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். தினசரி தியாகராஜரோடு பேசி கொண்டிருப்பவர் கமலமுனி. கமலாம்பிகை அம்பாளோடு அங்கே பேசி கொண்டிருக்கிறார். அவர் பேரே பாருங்க, கமலாம்பிகை அம்பாளோடு பேசி கொண்டிருக்கும் அவருக்கு கமலமுனி என்றே பெயர். அப்ப அம்பாளுக்கு எந்த அளவுக்கு வேண்டப்பட்டவராக இருப்பார். அம்பாளுக்கு வேண்டப்பட்டவர் என்றால் அப்பனுக்கும் வேண்டப்பட்டவர் தானே. அம்மா சொன்னா அப்பா கேட்டுதானே ஆகணும். எல்லா இடத்துலையும் அம்மா தான் முதல்ல. அதனால அவர் வந்து அம்மாட்ட சொல்லணுமா அப்பாட்ட சொல்லணுமா யாருகிட்ட சொன்னா நம்ம கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு பார்த்து அவங்க கிட்ட சொல்லி நம்மளுடைய கோரிக்கையை நமக்கு சரி செய்து கொடுப்பார்கள். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருந்தாலும், தீராத பிரச்சனை, மருத்துவரால் கைவிடப்பட்டு விட்டீர்கள், ஜோதிடத்தால் கைவிடப்பட்டு விட்டீர்கள், இந்த பூலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களால் கைவிடப்பட்டு விட்டீர்கள், சொந்தங்களால கைவிடப்பட்டீங்க, எல்லாராலையும் கைவிடப்பட்டாலும் உங்களை அங்கே தூக்கி பிடிக்கின்ற கை கமலமுனியின் கையாக இருக்கும். கமலாம்பிகை உடனமர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து நீங்கள் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். சுகமே சொல்க.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.